Thiruvanamalai மாவட்டம் வழுதலங்குளம் பால் கூட்டுறவு சங்கத்தில் ஆவணங்களை முறையாக பராமரிக்காத அதிகாரிகளிடம் திருந்துங்கள், இல்லையென்றால் திருத்தி விடுவேன் என பால்வளத்துறை அமைச்சர் Mano Thangaraj கடுமையாக எச்சரிக்கை விடுத்தார்.
உங்க சொந்த வேலை பார்க்க நாங்க சம்பளம் தரோம் அரசாங்கத்துக்கு.
கொஞ்சம் மேல தூக்குனா, கொஞ்சம் மேல தூக்குனா, கொஞ்சம் மேல தூக்குனா.
இல்ல, உங்க சொந்த வேலை பார்த்து சுத்தி நடக்க வேண்டிய நாங்க சம்பளம் தரலாம்.
கொஞ்சம் மேல தூக்குனா, கேமரா கீழே விழுதுண்ணா கொஞ்சம்.
எப்படி கொடுக்க முடியும்? எப்படி பிளாட் ரேட் கொடுப்பியா? ஆபீசர்ஸ் எதுக்கு நாங்க வச்சிருக்கோம்? ஏழை எளிய மக்களுக்கு டெலிவரி பண்ணணும். ஃபார்மருக்கு ஃபேர் பிரைஸ் மட்டும்தான் எனக்கு அஜெண்டா, வேற எனக்கு வேலை இல்லை. அதுக்கு பணத்தை வாங்கி கொடுக்கதான் எனக்கு வேலை. வேற எனக்கு அமைச்சர் என்ன வேலை? தம்பி திருந்திக்கா, இல்லைன்னா திருத்தி.
உலகளவில் கச்சா எண்ணெய் விலை 3 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சரிந்துள்ள நிலையில் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் கேஸ் ஆகியவற்றை தயாரிப்பதற்கான மூலப்பொருளாக இருப்பது கச்சா எண்ணெய். இந்தியாவில் கச்சா எண்ணெயை சுத்திகரித்து எரிபொருள் உற்பத்தி செய்யும் எண்ணெய் நிறுவனங்களே பெட்ரோல் டீசலுக்கான விலையை நாள்தோறும் நிர்ணயிக்கின்றன. இந்நிலையில் உலகளவில் கச்சா எண்ணெய் விலை 3 ஆண்டுகளில் இல்லாத வகையில் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கு பிறகு முதல் முறையாக தற்பொழுது கச்சா எண்ணெய் விலை பேரல் ஒன்றுக்கு $70 கீழே குறைந்துள்ளது. இதற்கு முன்பு 2021ஆம் ஆண்டு நவம்பரில் ஒரு பேரல் கச்சா எண்ணெய் விலை $66 இருந்த நிலையில் ரஷ்யா உக்ரைன் போரால் 2022ஆம் ஆண்டு மே மாதம் $116 அதிகரித்தது. பின்னர் ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட கச்சா எண்ணெய் விலை கடந்த ஏப்ரல் மாதம் $86 இருந்த நிலையில் தற்பொழுது $66.5 சரிந்துள்ளது. இப்படி உலகளவில் கச்சா எண்ணெய் விலை மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருப்பதற்கு நுகர்வு குறைந்ததே காரணம் என பெட்ரோலியம் ஏற்றுமதி நாடுகளின் கூட்டமைப்பான ஓபக் தெரிவித்துள்ளது. குறிப்பாக சீனாவில் மின்சார வாகனங்களின் அதிகரிப்பால் பெட்ரோல் நுகர்வு குறைந்ததும் கச்சா எண்ணெய் விலை குறைவுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. எது எப்படியோ கச்சா எண்ணெய் விலை குறைந்துவிட்டது. இதன் பலன் பெட்ரோல் டீசலை பயன்படுத்தும் தங்களுக்கு கிடைக்குமா என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. கச்சா எண்ணெய் விலை பேரலுக்கு $90 இருந்தபோது விற்பனை செய்யப்பட்ட விலையில்தான் தற்பொழுதும் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விற்பனை செய்யப்படுகிறது. இதற்கு முன்பு கச்சா எண்ணெய் விலை தற்போது உள்ளபடி $66 ஒட்டி இருந்தபோது பெட்ரோல் டீசல் விலை என்னவாக இருந்தது என்பதை தற்போது பார்க்கலாம். 2014 மற்றும் 2018 ஆண்டுகளில் ஒரு பேரல் கச்சா எண்ணெய் விலை $70 கீழ் இருந்தபோது இந்தியாவில் பெட்ரோல் விலை 72 ரூபாயாக இருந்தது. ஆனால் 2021ஆம் ஆண்டு கச்சா எண்ணெய் விலை $66 இருந்தபோது பெட்ரோல் விலை 92 ரூபாயாக இருந்தது.
கடைசியாக கடந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு 2 ரூபாய் குறைக்கப்பட்டது. தற்போதைய நிலையில் அதைவிட பெரிய தொகையை குறைப்பதற்கான காலம் கனிந்து விட்டதாக பொருளாதார வல்லுநர் சோம வள்ளியப்பன் கூறினார்.
இப்போ சமீபத்தில் கொஞ்சம் அதிகமான மாதங்களாகவே அவர்கள் நல்ல லாபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த லாபத்தை நிச்சயமாக அவர்கள் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அதனால ஒரு ரிஸ்க் எடுத்து இப்பொழுது குறைக்க வேண்டும். உடனே ஏறிவிடுமா என்று பயப்பட தேவையில்லை. கச்சா எண்ணெய் விலை உயர்ந்தாலும் 6 மாதங்களாக இந்த எண்ணெய் நிறுவனங்கள் லாபத்தை அனுபவித்திருக்கின்றன. அதனால் குறைக்க வேண்டும், குறைப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
கச்சா எண்ணெய் விலை அதிகரித்த போது பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்திய எண்ணெய் நிறுவனங்கள் விலை குறையும் போது அதன் பலனை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.